Tenkasi அடுத்த மேல மெய்ஞானபுரத்தில் 3 வாகனங்கள் அடுத்தடுத்து மோதி விபத்தில் சிக்கிய நிலையில் வீட்டிற்குள் நுழைந்த காரால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் தங்கம் வழங்க கேட்கலாம். தங்கம், வணக்கம். இந்த விபத்து சம்பவம் தொடர்பான முழு தகவலை சொல்லுங்க.
வணக்கம். அதாவது Tenkasi திருநெல்வேலி தேசிய நெடுஞ்சாலையில் இன்று மூன்று வாகனங்கள் வந்து ஒன்றன் பின் ஒன்றாக சென்று கொண்டிருந்த நிலையில் அவர் கார் வந்து அந்த மூன்று வாகனங்களுக்கு யார் முந்தி செல்வது என்று போட்டி ஏற்பட்ட நிலையில் வந்து அதிவேகமாக இயக்கியதாக தெரிகிறது. இந்நிலையில் மேலமெஞ்ஞானம் பகுதியில் அந்த இரண்டு வாகனங்கள் வந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. அதிலும் குறிப்பாக ஒரு கார் வந்து அருகில் இருந்த வீட்டிற்குள் புகுந்ததோடு பகுதியில் இந்த வீட்டிலிருந்து சேதங்களை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து வந்து இந்த விபத்து வந்து அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. தொடர்ந்து வந்து அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் வந்து விபத்திலிருந்து சிக்கியவர்களை வந்து மீட்டு சிறு சிறு காயங்களுடன் அவர்களை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் வந்து காவல்துறையினர் விரைந்து வந்து இந்த வாகனத்தை வந்து அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வந்த நிலையில் தொடர்ந்து வந்து அந்த பகுதியிலிருந்து இந்த விபத்து வந்து சிறிது நேரம் பரபரப்பை ஏற்படுத்தியது. சம்பவ தற்போது வந்து இந்த விபத்து குறித்து வந்து குற்றாலம் காவல்துறை வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறது குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி தங்கம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.